துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கிற மக்களுக்காக குரல் இது நியாய நீதி அதெல்லாம் அரசியல் அறிக்கை விடுவதெல்லாம் அரசியல் இது வந்து அரசியல் நீங்க நாளைக்கு நீங்க தள்ளுமுழுக்கு பயப்படுவீங்க தள்ளுமுழுதான் ஒண்ணுமே கிடையாது நீங்க மக்களோட மக்களை நீங்க கலந்து போகும்போது நீங்க முதல் நாள் இருக்கும் ரெண்டாவது நாள் நாள் சகஜமாயிருவோம் இப்ப மற்ற தலைவர்கள் மாதிரி விஜய் இல்லை நீங்க எந்த வித்தியாசம் காட்டணும் மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகளை விஜய் தசுகளுக்கு பிடிக்காது இந்த இந்த கற்பனையில் வாழ்கிற ஒரு மனிதன் அரசியலுக்கு லாய் கட்டுறது உச்சத்தில் என் கேரியரை விட்டு விட்டு வந்திருக்கிறேன் இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் எம்ஜிஆரோட நீங்க இப்ப ஒரு எம்ஜிஆர் எம்ஜிஆர் வேட்டி கட்டு ரோடு வந்து வருங்க நீங்க போனதான கூட்டம் வரும் ஏன் உங்க பொதுச் செயலர் அனுப்ப வேண்டியது ஆனந்த் போன தள்ளுமுள்ளு வருமா அதே முந்நூறு அரிசி மூட்டை நீங்க தா தாவும் ஸ்டிக்கர் அடிச்சுங்க வீடு விட போய் கொடுங்க நீங்க சொன்ன உங்களை ரீச் பண்ண முடியலைங்க அதான் பிரச்சனை நீங்க மழை முடிந்த பிறகு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து நீங்க சென்னையில நிவாரண முகாம் எதுவுமே இல்லாத போது நீங்க டிபி இருந்து ஒரு முப்பது நாற்பது குடும்பத்தை கூப்பிட்டு கொடுக்குறீங்கன்னா நீங்க இல்லைன்னு அர்த்தம் நம்ம போனா நம்மளை தொடுவாங்க பார்ப்பாங்க நம்மளை பார்ப்பதற்கு கூட்டம் கூடுவார்கள் அந்த கூட்டத்தை வைத்து நீங்க அரசியல் பிஸ்னஸ்க்கு வந்துக்கிறீங்க நீங்கள் செட்டிங் போட்டு படம் எடுப்பதல்ல அவங்ககிட்ட பொறுப்பு கொடுத்தாச்சு அவன் கட்சி பார்த்த போனால் பார்த்துக்க மாட்டான் கட்சி உருப்பிடாது அனைவருக்கும் வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னும் களத்துக்கு வரல அப்படின்ற மாதிரி விமர்சனம் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுட்டே இருக்குது இந்த நிலையில் சென்னையில் வந்து வெள்ள பாதிப்பு உள்ளான டிபி சத்திரம் மக்களை வந்து அவங்க பனையூர் இல்லத்துக்கே கூப்பிட்டு முன்னூறு குடும்பங்களுக்கு மேலே வந்து நிதியுதவி கொடுத்துருக்காரு அது இன்னும் பொலிட்டிக்கலாக விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கு நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ஒரு விஜயோட செயலை பேரிடர் அப்படின்னு ஒரு காலகட்டம் அல்லது ஏதோ ஒரு தீ விபத்து அல்லது ஏதோ ஒரு நீங்கள் ஏதோ ஒரு துன்பத்தில் இருக்காங்க மக்கள் ஏதோ ஒரு பகுதி வந்து மழை வெள்ளத்தில் சிக்கியிருக்கு அல்லது நில பூகம்பம் அந்த மாதிரி தான் சிக்கியிருக்கு எதுவாக இருந்தாலும் சம்பவ இடத்துக்கு போய் அந்த மக்களை பார்க்குற அந்த நிகழ்வு இருக்குல்ல அதுதான் அரசியல் இது வரைக்கும் நம்ம பார்க்குற அரசியல் அப்படி தான் இல்லை இல்லை நான் சம்பவ இடத்துக்கு போனால் நெரிசல் ஏற்படும் தள்ளுமுள்ளு ஏற்படும் என்னால் ஒரு மக்களுக்கு துன்பம் ஏற்படும் அதனால் வந்து நான் மக்களை வந்து என்னிடத்துக்கு வரவழைத்து நான் வந்து நிவாரணம் கொடுப்பேன் அப்படின்றது ஒரு புதிய அரசியல் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியலை எந்த தலைவனும் முன்னெடுத்ததில்லை அதாவது வசதி வாய்ப்புகள் எந்தவித போக்குவரத்து வசதி இல்லாதது அப்புறம் ஒரு நீங்க வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அங்கிருந்து வண்டி போட்டு இங்கே கூட்டு வந்து கொடுப்பீங்களா இல்ல சென்னையா இருக்கிறனால பக்கத்தில் இருக்கிறனால கூப்பிட்டு இருக்காங்க அதான் சொல்றேன் இது அரசியல் அல்ல அப்படின்னு நான் விளக்கம் சொல்றேன் எது அரசியல்னு பார்க்கணும்ல நீங்கள் வந்து தான் வந்து ஆறுதல் உங்கள் நிவாரணம் கொடுக்கணும் அதை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு முப்பது குடும்பத்தை கூப்பிட்டு நான் வீட்டில் வச்சு கொடுப்பேன் இது என்ன அரசியல் இல்ல சரி இப்ப அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் அப்படின்றது இப்ப மற்ற தலைவர்கள் மாதிரி விஜய் இல்ல விஜய் ஏற்கனவே ஒரு ஸ்டாரா இருக்காருன்றப்ப அவர் களத்துக்கு போறாரு அப்படின்னா அவருக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்கறதாகட்டும் இல்லை அவரால் பொதுமக்கள் ஏற்படக்கூடிய சிரமம் அது நியூஸ் ஆச்சு அப்படின்னாலும் அதுவும் விவாதத்துக்குரியாத தான மாறும் அதை தவிர்க்கிறதுக்காக விஜய் இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய எத்தனை காலத்துக்கு நீங்க இந்த நடைமுறையை பின்பற்றுவீங்க முதல்ல அதுதான் சொல்றது விஜய் வந்து ஒரு அரசியல்வாதியாக இந்த களத்திற்கு வர வேண்டும் நான் நடிகராக இருந்து கொண்டிருப்பேன் அரசியல ஈடுபடுவேன் நட்டை குதிரை சவாரி செய்வேன் என்று சொன்னால் இந்த பிரச்சனை வரும் நான் ஒரு பெரிய ஸ்டார் உச்சத்தில் என் கேரியரை விட்டு விட்டு வந்திருக்கிறேன் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் அதெல்லாம் எவன் கேட்டான் அதெல்லாம் அரசியலுக்கு முக்கியமே கிடையாது எம்ஜிஆரோட பெரிய எம்ஜிஆர் எம்ஜிஆரோட பெரிய ஆளாதீங்க கேள்வி பதில் சொல்லுங்க இப்ப ஒரு எம்ஜிஆர் ரேஞ்சில் தானே சார் இருக்காரு ஏங்க நான் கேட்கிற காலகட்டம் எம்ஜிஆர் அரசியலுக்குள் வரும்போது எம்ஜிஆரோட பெரிய மாஸ் லீடரா நீங்கள் எம்ஜிஆர் வேட்டி கட்டினு ரோடு வந்து தீ விபத்துனா அந்த ஸ்பாட்டுக்கு வருவாரு மழைனா ஸ்பாட்டுக்கு வருவாரு துன்பப்பட்ட இடத்துக்கு ஓடி போவார் அன்னைக்கு இத்தனை ஊடகங்கள் கிடையாது இத்தனை போலீஸ் பாதுகாப்பு கிடையாது இத்தனை வசதிகள் கிடையாது இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமான விமான நிலையம் வைத்திருக்கிற ஒரு ஸ்டேட் தமிழ்நாடு நீங்க எந்த எந்த ஊருக்கு போனாலும் ராத்திரி வந்துடலாம் நீங்க இப்போ மதுரைக்கு போனால் எம்ஜிஆர் வந்து சென்னை வர முடியாது ஜெயலலிதா வந்து விருதுநகர் போனா மறுநாள் வர முடியும் அங்க தங்கணும் அந்த மாதிரி காலகட்டத்தில் அரசியல் செய்தவர்கள் ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆருக்கும் கூட்டம் வராதா கூட்டம் வந்திருக்காதா சொல்லுங்க சொல்லுங்க தான் முக்கியமான விஷயம் இருக்கு அதான் சொல்றேன் ஏன் வந்தாங்க ஏன்னா மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஆறுதல் மக்களுக்காக நிக்கிறேன் அப்படின்றது தேவை அதெல்லாம் ரெண்டாம் பட்சம் எப்படி துணிச்சலாக ஜெயலலிதா எம்ஜிஆரால் சம்பவ இடத்துக்கு போக முடிந்தது ஏன் விஜயால் வர முடியல எம்ஜிஆர் ஒரு ஏங்க எம்ஜிஆர் எப்படிப்பட்ட நடிகருங்க அவருக்கு எத்தனை கூட்டம் கொடுங்க நீங்க விஜய்க்கு கிண்ணிக்கு கூட்டம் கொடுன்றது நீங்கள் வேற சொல்லிக்கலாம் அன்றைக்கு இருந்த எம்ஜிஆருக்கு இருந்த மவுஸ் ஜெயலலிதாக்கு இருந்த மவுஸ் அவங்க சம்பவ இடத்துக்கு வந்தால் எவ்வளவு கூட்டம் கூட தெரியுமா அவங்களுக்கு கண்டிப்பா கூடும் நானே ரெண்டு மணி ராத்திரிக்கு நின்று ஜெயலலிதா கூட்டத்தை பார்த்தேங்க நைட்டு ரெண்டு மணிக்கு எங்க ஊர்ல ரெண்டு மணி வரை காத்திருந்து ஜெயலலிதா பொதுக்கூட்டத்துக்கு மேடை மேடையெல்லாம் கலைக்கப்பட்டு முடி முடிஞ்சு போச்சு வர வரமாட்டாங்கன்னு சொன்ன பிறகு வந்தாங்க விடிய விடிய பயணம் செய்த காலம் கட்டமைப்பு கட்சியோட கட்டமைப்பு கட்சியோட கட்டமைப்பு விஜயோட மாவட்ட செயலர் பேர் ஏதாவது சொல்லுங்க இல்ல இன்ன வரைக்கும் அறிவிக்கல தான் அறிவிப்பாங்க ஏன் இல்ல அதற்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்றாங்க எப்ப ப்ராசஸ் அப்ப நீங்க அறிவிச்சிருக்க கூடாது அரசியல் கட்சி அறிவிச்சிருக்க கூடாது கட்சி அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள் கொள்கை அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள் கொடி அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள் கொள்கை அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள் இதெல்லாம் என்னங்க வேலை அது அரசியலே கிடையாது இது வந்து ஜால் ஜாப் அரசியல் நீங்கள் வந்து மக்கள் துன்பப்படும் போது நீங்கள் ஆட்சியாளர்களை குறை சொல்வது எங்கள் நோக்கம் அல்ல ஆனாலும் துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கிற மக்களுக்காக குரல் கொடுப்பதுதான் இது நியாய நீதி அதெல்லாம் அரசியல் இந்த அறிக்கை விடுவதெல்லாம் அரசியல் நீங்கள் ஒரு கட்சி கட்டமைப்பு இருக்கணும் இப்போது அம்ஜுகரில் இருக்கிற டிபி சத்ரம் நீங்கள் என்ன பண்ணோம் இந்த மாவட்டம் ஏதோ ஒரு நாலு மாவட்டத்தில் மேற்கு மாவட்டம் வட சென்னை மத்திய சென்னை ஏதோ சென்னை மாவட்டத்தில் ஒரு ரெண்டு மாவட்ட செயலர் போட்டிருந்தீங்கன்னா அவங்க கீழே ஒன்றிய நகர கிளைக்கழக செயலர் இருப்பாங்க பத்து பேர் நிற்பான் அவனே பவுன்சர் மாதிரி நிற்பான் அவங்கள தொட விட மாட்டான் அண்ணா நீங்க வாங்கினேன் கூட்டு வருவான் அப்போ நீங்க மாவட்ட செயல்கள் கிடையாது நகரச் செயல்கள் கிடையாது பகுதிச் செயல்கள் கிடையாது எந்த அமைப்புமே கிடையாது எப்படி வருவீங்க புதிய கட்சிக்கு எல்லாமே உடனடியாக எல்லாமே டக்குன்னு நடந்துருமா சார் அதுக்கு ஒரு டைம் எடுக்கும் எதுக்கு புதிய கட்சி நீங்க பொறுப்பு அறிவிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை பொறுப்பறிவிப்பு என்ன பிரச்சனை இப்போ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து திடீர்னு விஜய் வந்து விஜய் நடிகர் இல்லை விஜய் யாருன்னே தெரியாது திடீர்னு துபாய் ஏதோ பெரும் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சாயிரம் கோடியோடு வந்து நான் தமிழ்நாட்டை சேர்ந்தேன் நாகப்பட்டினம் என் ஊர் நான் போய் புழைக்க போனேன் பெரும் பணத்தோடு வந்தேன் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு வராங்களா எத்தனை வருஷமாக ரசிகர் பண்ணுற வச்சுருக்கீங்க வருமா அப்போ வருஷமா கட்சி அறிவிக்கும்போது அந்த பேக் ஒர்க் செய்வதற்கு எத்தனை நேரமாயிருக்கும் நேரம் ஆகும் எவ்வளவு நாளாகும் கட்டமைப்பு நிறுவுவதற்கு முதல்ல தமிழ்நாடு முழுவதும் நீங்க ஐம்பது மாவட்டமும் நூறு மாவட்டமோ உங்க சௌகரியம் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் இப்படி எல்லாம் தான் உங்களால வர முடியும் நீங்க ஜனவரி மாசம் அறிவிச்சு ஜனவரி மாசம் அறிவிக்க போறீங்க எத்தனை பேர் பதவி கேட்டு காத்திருக்கான் தெரியுமா உங்களுக்கு அந்த செய்தி விஜய சொல்வாருன்றாங்க கேட்டால் எத்தனை எவ்வளோ சண்டை வரும் தெரியுமா அதுக்கு நீங்கள் சொல்ல உங்களை ரீச் பண்ண முடியலங்க அதான் பிரச்சனை நீங்கள் மழை முடிந்த பிறகு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து இங்கே சென்னையில் நிவாரண முகாம் எதுவுமே இல்லாத போது நீங்கள் டிபி சத்துலேருந்து ஒரு முப்பது நாற்பது குடும்பத்தை கூப்பிட்டு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் ரீச் இல்லைன்னு அர்த்தம் அரசியலில் உங்களை உங்களை வந்து யாருமே ரீச் பண்ண முடியலன்னு அர்த்தம் கட்சி நிர்வாகிகளுக்கும் விஜய்க்கு ரீச் இல்லைன்றீங்களா மக்களுக்கும் விஜய்க்குமே கட்சி நிர்வாகிகளுக்கும் விஜய்க்கு ரீச் இல்லை நீங்க உடனே ஓடி வந்து அந்த ஒரு அரசூர் ஏன் வந்து போராடுறான் அடிப்படை தேவை உணவு இல்லை கரண்ட் இல்லை இதுதான் பிரச்சனை எத்தனை நாளைக்கு மூணு நாளைக்கு தான் வேலை பார்த்து போயிடுவோம் மூணு நாளும் அந்த பிரச்சனை இந்த மூணு நாளில் நீங்க போய் அணுக முடியவில்லை என்றால் நான் வந்து கூட்டு தான் வந்து பண்ணா அது எப்படி சாத்தியம் அது எப்படி அரசியலாகும் இப்போ விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே இருக்காரு அரசியல் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து பண்ணுறாரு என்ற மாதிரியான விமர்சனங்கள் அவர் மீதான ஒரு தனிப்பட்ட தாக்குதலை நடத்துறாங்களா முதல்ல தனிப்பட்ட தாக்குதலாம் இல்லை திரும்ப திரும்ப சொல்றதுதான் இந்த படையப்பா நீலாம்பரி கதையெல்லாம் பேசக்கூடாது பேசல சார் இல்லை அதாவது எனக்கு கல்யாணான தான் நான் வெளியே வருவேன்னு சொல்லி படையப்பா படத்தில் ரம்யா கிருஷ்ணன் நீலாம்பரி கேரக்டர் இருக்கலாம் நான் சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம்மா வந்த பிறகுதான் நாட்டு மக்களை சந்திப்பேன் சம்பவம் இடத்துக்கு வருவேன் அந்த பணி கூடாது சொல்றது புரியுது படத்துக்கு சரியாகும் படத்தில் நீலாம்பரி கேரக்டர் சரியாகும் ஆனால் அரசியல் என்பது அப்படி அல்ல நான் வந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு முதலமைச்சரான பிறகு எனக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும் போலீஸ் இருக்கும் அப்பதான் நான் வந்து மக்களோட மக்களா உள்ள இறங்க முடியும் களத்தில் அப்படி அப்படின்னு நினைச்சீங்கன்னா வரவே முடியாது விஜயகாந்த் வந்தார்ல எடுத்து எடுத்துக்காட்டு விஜயகாந்த் விஜயகாந்துக்கு ரசிகர் கூட்டு வந்தது வந்தாரா இல்லையா அவர் எப்படி பாதுகாத்தாங்க அவர் எப்படி பாதுகாத்தாங்க அவர் எப்படி அந்த களத்துக்கு போனார் சொல்லுங்க இதுதான் அரசியல் சேம் டைம் இப்ப விஜயோட கடந்த காலங்களில் பார்க்குறப்ப அனிதா மரணம் ஆகட்டும் ஜல்லிக்கட்டு விவகாரம் ஸ்டெர்லைட் இது எல்லாத்துலேயுமே அவர் களத்துக்கு போனாரு போய் பார்த்தாரு ஆனா இப்ப அரசியல் கட்சி ஆரணத்துக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் போக மாட்டேன்றாருன்றப்ப விஜய்க்கே அந்த ஒரு தயக்கம் இருக்கு அப்ப மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறதுக்கு அல்லது விஜயை வழி நடத்துறவங்ககிட்ட அந்த ஒரு மிஸ்டேக் பண்றாங்களா அதாங்க இந்த ரெட்டை குதிரை சவாரி நான் முதல்ல சொன்ன நீங்க தாங்க ஒரு ஸ்டார் நம்ம போனால் நம்மளை தொடுவாங்க பார்ப்பாங்க நம்மளை பார்ப்பதற்கு கூட்டம் கூடுவார்கள் அந்த கூட்டத்தை வைத்தானே நீங்கள் அரசியல் பிஸ்னஸுக்கு வந்துக்கிறீங்க அந்த கூட்டத்தை நம்பி தானே வந்திருக்கீங்க உங்களுக்கு ஏன் கூட்டம் கூடுது ஒரு ஸ்டார் வேல்யூ அப்போ நீங்க வந்து களத்துக்கு வரமாட்டேன் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க ஆனால் களத்துக்கு வரமாட்டேன்றது என்ன நியாயம் என்ன பிரச்சனை உங்களுக்கு நீங்க வந்து எத்தனை நாளைக்கு நீங்க தள்ளுமுழுக்கு பயப்படுவீங்க தள்ளு மொழி ஒன்றுமே கிடையாதுங்க நீங்க மக்களோட மக்களை நீங்க கலந்து போகும்போது நீங்க முதல் நாள் இருக்கும் ரெண்டாவது நாள் இருக்கும் நாள் சகஜமாயிருவோம் சகஜமாக சகஜமாகும்போது நீங்க அரசியல் கத்துக்க முடியும் அப்போ அரசியல் நீங்க எங்கே கத்துப்பீங்க எப்படி கற்றுப்பீங்க உங்ககிட்ட வந்து ஒரு அணுகுமுறையே வந்து வித்தியாசமாக இருக்கிறது நான் வந்து வித்தியாசமான தலைவன் நீங்கள் மற்ற தலைவர்கள் போல் அல்ல நான் இப்படி தான் இருப்பது அது முக்கியம் அல்ல நீங்கள் எதில் வித்தியாசம் காட்டணும் எதில் வித்தியாசம் காட்டணும் மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகள் அதில் வித்தியாசம் காட்டணும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிற ஒரு தலைவன் துன்பம் வரும்போது ஓடி வருகிற ஒரு தலைவன் பிரச்சனை என்றால் கையில் எடுத்து கொண்டு போராடுகிற ஒரு தலைவன் அப்படிதான் நீங்கள் இருக்கணுமே தவிர நான் வந்து கூட்டம் கூடம் என்னால் மக்களுக்கு அங்கே துன்பம் வரும் அப்படி அல்ல நீங்கள் நீங்கள் டிபி சத்தத்தில் அந்த ரோடுக்கு போனால் தான் அந்த ரோடு எப்படி இருக்குது இந்த மழையில் என்ன கதியாக இருக்குது சாக்கடையும் மழை தண்ணியும் கலந்து மக்கள் ஓடுகிறார்கள் இதில் மக்கள் வசிக்கிறார்கள் நீங்கள் செட்டிங் போட்டு படம் எடுப்பதல்ல நீங்கள் அப்போ போனால் நீங்கள் பேசுவீங்க நான் அந்த மாதிரி தொகுதி கீழ்ப்பாக்கத்துக்கு போனேன் டிபி சத்தத்துக்கு போனேன் அந்த சாலையில் கால் வைக்க முடியவில்லை சென்னையில் இந்த அளவுக்கு கேவலமான ரோடு வசதி இருக்குன்னு நீங்க நீங்கள் அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியும் அதாவது டிபி இருந்து ஒரு மீட் கொடுத்துருக்கணும்ன்றீங்க அங்கே வரணும் அங்கே ஒரு மண்டபம் இருக்குல்ல சமுதாய கூடம் இருக்குல்ல அம்மா மண்டபம் இருக்குல்ல அங்கே வாங்க ஸ்பாட்டுக்கு ஸ்பாட்டுக்கு வாங்க அங்கே வந்து நில்லுங்க நின்று கொடுங்க யார் கெட்டு போச்சு யார் தடுத்துட்டு போறாங்க உங்கள் கட்சிக்காரர் இருக்காரு ரசிகர்கள் இருக்காங்க போலீஸும் வந்து அப்படியே கைவிட்டு போறதில்லை விஜய் வருகிறாருன்னா இல்லை இல்லை நீங்களே பார்த்துங்க சொல்ல போறதில்லை நிச்சயம் அதன் பிறகு உங்களுடைய பொறுப்பாளர்கள் உங்களை வந்து பாதுகாப்பாங்க அரண் போல நிற்பார்கள் அப்போ அந்த கட்சி கட்டமைப்பு கூட நீங்க ஏற்படுத்த முடியல என்றா நீங்க வரவே முடியாது இதுதான் பிரச்சனை இப்போ ஒரு எந்த நோக்கத்துக்காக விஜய் அவர்கள் அச்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா மக்களுக்கு உதவிகள் போய் சேரணும் அப்படின்னு இப்போ டிபி சத்திரத்தில் ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த மக்களுக்கு தேவையானது அந்த நலத்திட்ட உதவிகள் அப்படின்றப்ப அந்த நலத்திட்ட உதவிகள் போய் சேர்ந்துருச்சா சேரலையா அப்படின்றது தானே விவாதமாக இருக்கணும் ஆனா அது எப்படி கொடுத்தாரு அப்படின்றத நம்ம கணக்கில் எடுத்துக்கணுமா நிவாரணம் வந்து எப்படி ஒன்றா கொடுக்கலாங்க நீங்க போக கூட வேண்டியதுங்க என்ன கேட்குறேன் நீங்கள் போனதும் கூட்டம் வரும் கரெக்ட் ஏன் உங்கள் பொதுச் செயலர் அனுப்ப வேண்டியதுனே ஆனந்த் பண்ணாலும் தள்ளு வருமா அதே முந்நூறு அரிசி மூட்டை முந்நூறு பருப்பு முந்நூறு ரவை ஆனந்த் போய் கொடுத்தாருன்னா வாங்க மக்கள் வாங்க மாட்டாங்களா ஆனால் செய்தி ஆகும் இப்போ நீங்கள் சொன்னீங்களே நீங்களே கேள்வி கேட்டீங்க நிவாரணம் போய் கொடுப்பது தான் வந்து நம்ம விவாதிக்கணும் போய் மக்களுக்கு சேரணும் அதானே முக்கியம் அப்போது அதே அரிசி ரவை பருப்பு கொண்டு போய் நீங்கள் தா தாவேக்கான்னு ஸ்டிக்கர் அடிச்சிங்க வீடு வீடாக போய் கொடுங்க ஆனந்த் கொடுக்கட்டும் சண்முகம் கொடுக்கட்டும் சுப்பிரமணியம் கொடுக்கட்டும் யாரும் கொடுக்கட்டோமே அந்த கட்சி சார்பாக போய் நிவாரணம் கொடுத்தனு கொடுத்துட்டு போட்டோமே நீங்க வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சரி நீங்க வரீங்க சரி தள்ளுமுள்ளாவோ அப்படியே உங்களை பார்ப்பதற்காக அப்படியே வந்து காலமுள்ள இந்த இந்த கற்பனையில் வாழ்கிற ஒரு மனிதன் அரசியலுக்கு லாய்கற்றணும் அரசியல் அப்படி அப்படிதான் நான் சொல்வேன் இந்த குற்றச்சாட்டு கடுமையான குற்றச்சாட்டு விஜய் ரசிகர்கள் வந்து கோபித்தோடு கொள்ளலாம் ஆனால் விஜய் ரசிகர்களுக்கு இது பிடிக்காது இப்ப பாருங்க இந்த இந்த விமர்சனம் வருது இல்லை இணையதளத்துல அவர் வந்து வந்துடுவார் ரோடுக்கு வந்துடுவார் விஜய் வந்துடுவா பாருங்க இந்த அடி தாங்க மாட்டார் நேற்று ஃபுல்லாக என்ன ட்ரோலு நாங்கள் பதவி ஏற்றுப்போம் கவர்னர் வந்து எங்களுக்கு எங்கள் வீட்டுக்கே வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும் அந்த அளவுக்கு கேலி செய்கிற அளவுக்கு நீங்கள் போயிட்டீங்க பனையூர் வெற்றி கழகன்னு வச்சுங்க வடிவேலு இந்த சுந்தர்சியை பார்த்து என் பிரச்சனை என் என் ஏரேகா என் ஏரேகா மாதிரி உன் பிரச்சனை என் ஏரகவா இந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணுற அளவுக்கு கட்சி போச்சுன்னா அது அவருக்கும் போய் சேரும் அவருக்கு யாரோ ஒருத்தர் எடுத்து சொல்வார்கள் யாரும் ஒரு கட்டத்தில் அவரே இந்த இடத்துக்கு வந்துடுவார் ஓ இது வந்து சரியான அரசியல் அல்ல இந்த அணுகுமுறை வந்து தவறு அப்படின்னு புரிந்து கொள்வார் வந்து சுதாரிச்சிருக்குவாருன்றீங்க இஷ்யூ என்ன அப்படின்றத அட்ரஸ் பண்ணிக்குவாரு இனியும் சுதாரிக்கவில்லை என்றால் அப்பறம் அரசியல் வந்து பிரயோஜனமே இல்லை நீங்க நீங்க தான் அங்க தெரியும் மக்கள் கஷ்டப்படுவாங்க ஒரு மனு கொடுப்பான் ஒரு விஷயம் சத்தம் போட்டு சொல்லுவான் சார் இந்த கவுன்சிலர் வந்து எட்டி பார்க்கல சார் சொல்லுவான் அப்ப இந்த கவுன்சிலர் யார் நீங்க கேட்பீங்க திமுகவா அதிமுகவா அப்ப இந்த இடத்துல போய் நிவாரணம் சேரல அப்போ அரசாங்கத்தை விட நமக்கு நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கிறது எப்போ உணர போறீங்க அறிக்கையில நீங்க எந்த விமர்சனத்தை முன் வச்சாலும் காவி சாயம் அப்படின்னு பூசுறீங்க அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்றாரு தொடர்ந்து விஜய் மேல அந்த சாயம் பூசுறதுக்கான அவசியம் என்ன வருது உண்மையான காலத்துல அப்படி இருக்கா காவி சாயம் பூசுன மாதிரி எனக்கு தெரியல ஏன்னா அண்ணாமலை லண்டன்ல இருந்து வந்த பிறகு அவர் ரொம்ப விஜய் ரொம்ப மட்டவச்சி பால்டிக்ஸ் பண்றீங்கன்னு இச்சடின்னா கூட ஒரு நல்ல வார்த்தை அது சாம்பார் சாதம் ரசம் சாதம் தயிர் சாதம் மூணுத்தையும் ஒன்னா எப்படி நான் பிசைஞ்சு சாப்பிடுறதுன்ட்டார் அதாவது ஒரு அப்படி சாப்பிடற ஒரு பைத்தியக்காரன தான் இருக்க முடியும் அந்த உணவை மொத்த சாப்பாட ஒரு டப்பால போட்டு சாப்பிட்றவங்க நல்லவனா இருக்க முடியும் அப்போ விஜய் வந்து ஒரு பைத்தியக்காரன் என்று யார் சொல்கிறார் அண்ணாமலை சொல்றார் ஏன்னா பத்து தலைவர்கள் படத்தை வச்சுங்க யாரும் விட்டு போக கூடாது பனமரத்தில் திணமரத்தில் ஒரு குத்து அப்போ எல்லா கொள்கையும் கொஞ்சம் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் எடுத்து வச்சிங்கன்னு சொல்லி விஜய் கேலி பண்ணார் ஆனால் அன்றைய மருதினம் விஜய் கட்சி சார்பில் செய்தி தொடர்பாளர் ரமேஷ் விட்டு அறிக்கை இருக்குல்ல அது உண்மையிலே ஒரு நல்ல அறிக்கை அவருக்கு நல்ல அழகா அந்த அறிக்கை யார் எழுதினாங்க தெரியாது விஜய் அதை படித்தாரான்னு கூட எனக்கு தெரியாது ஆனால் முதன் முறையாக அண்ணாமலைக்கும் அந்த பாஜக கட்சிக்கும் நல்ல பதிலடி அதாவது தமிழ்நாட்டு மக்கள் எந்த உணவை எப்படி உட்கொள்ள வேண்டும் என்று தெரியும் ஆனால் மதவாதம் என்ற நஞ்சு உணவை நஞ்சு கலந்த உணவை உண்ண மாட்டார்கள் அப்படின்ற ஒரு நல்ல பதிலடி ரெண்டாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே வரி ஒரே மொழி இதெல்லாம் இதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்கன்னு சொன்னாங்களே அதுல அப்புறம் எப்படி அவர் காவி சாமி பூச முடியும் இந்த அறிக்கை வந்து உண்மையிலே விஜயுடைய அனுமதியின் பேரில் வெளியிடப்பட்டிருந்தால் அவர் மீது காவி சாய்வு பூச வேண்டியதில்லை அண்ணாமலைக்கு இதை விட ஒரு நச்சு பதிலடி எதுவுமே கிடையாது நீங்க சொல்ற மாதிரி களத்துக்கு போய் அரசியல் பண்ணுங்க அப்படின்ற உங்களுடைய ஃபார்முலா அல்லது நீங்க எல்லாரும் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இதை சொல்றீங்க ஒருவர் களத்துக்கு போய் விஜய் அரசியல் பண்றாரு அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்துக்கு அது பிளஸ் பாயிண்டா இருக்க வாய்ப்புகள் இருக்கா நூறு சதவீதம் பிளஸ்ங்க நீங்க இப்போ ஏன்னா இப்ப மற்ற எல்லா கட்சிகளும் களத்துக்கு போறாங்க இப்ப நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் களத்துக்கு போறாரு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அட்ரெஸ் பண்றாரு எல்லா தேமுதிக மொதல் கொண்டு எல்லா கட்சியும் போறாங்கன்றப்ப அது அந்த அளவுக்கு மைலேஜா எலெக்ஷன்ல அவங்களுக்கு அமையல உங்களுக்கு கட்சி வந்து எப்படி இருப்பது எப்படி இருக்கிறது என்னென்ன பலவீனங்கள் பலங்கள் இருக்குது எப்படி தெரியும் நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து தெரியாது நீங்கள் மக்களோட கட்சிக்கு அந்த நிர்வாகிகளோட ட்ராவல் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும் கட்சி என்ன பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா இந்த மாவட்ட செயலாளர் யார் இங்கே நம்ம இங்கே போகிறோம் விக்கிரவாண்டி நகர செயலர் யார் அவர் வண்டியில் ஏற்றுங்க என்ன பிரச்சனை இந்த தொகுதியில் என்ன பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை மற்ற எதிர்கட்சிகள் உங்களை எப்படி டீல் பண்ணுறாங்க நீங்கள் போன அரசியெல்லாம் மரியாதை கொடுக்குறாங்களா இதெல்லாம் கேட்கணும் நமக்கு இத்தனை என்னுடைய முதல் ரசிகர் மன்றம் இங்கே ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் இருந்தார் சந்திரன் இருந்தார் அவர் தெரியுமா உங்களுக்கு ஆமாம் சார் தெரியும் அவங்க அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க பசங்க இருக்காங்க இதோ ஒன்று அப்போ தான் உங்களுக்கு பாண்டேஜ் வரும் அப்போ உங்களுக்கும் கட்சிக்கு எப்படி இருக்கும்னா ஓ பரவாயில்ல நம்ம ஊருக்கு வந்தால் இந்த எல்லா பேரும் தெரிஞ்சு விசாரிக்கிறாரு அப்போ இந்த கணக்கீடே தெரியாமல் இந்த எதுவுமே தெரியாமல் அவங்ககிட்ட பொறுப்பு கொடுத்தாச்சு அவன் கட்சி பார்த்தவன பார்த்துக்க மாட்டான் கட்சி உருப்பிடாது ஒரு உதாரணம் சொல்கிறேன் கலைஞர் வண்டி ஏறினாருனா அந்த மாவட்டங்கள் தான் வண்டியில் ஏற்றுவார் எந்த மாவட்டத்துக்கு போனா அந்த மாவட்டம் எல்லை வரைக்கும் நூத்தி வருவார் அப்புறம் மாறுவார் அங்க ஏறணும்னு கேப்பாரு அந்த பேட்டையில இந்த தெருல நீங்கள் தெரியலன்னு சொன்னீங்கன்னா கதக்கந்தல் நீ எப்படியா கட்சி வளர்ப்பன்னு கேட்பாரு அவன் அண்ணா காலத்து கட்சிக்காரையா அவன் வீட்டுல ஒரு நாள் சாப்பிட்டுக்க தெரியுமா இது கூட தெரியாம எப்படி இருக்கு நீ அப்போ நீங்கள் அந்த கட்சிக்காரனை போய் பார்த்து அவனுக்கு தேவையானது செஞ்சு அவன் நல்லா இருக்கானா நல்லா இல்லையா அவன் தான் என் முதல் இந்த இந்த கிராமத்தில் கொடியாற்றத்துக்கு கம்பம் அவன் தான் ஏன்னு சொல்லுவாள் இதையெல்லாம் தெரிந்து கொள்வது தான் கட்சியோட பலத்தினுடைய ஒரு பெரிய ப்ளஸ் அஸ்திவாரமே அதுதான் அப்படி இருக்கும்போது களத்துக்கு போகாமல் நீங்கள் அரசியல் செய்வது என்பது நீங்கள் வந்து கட்சி ப பலம் இல்லை கட்சியே கிடையாது ஓகே சார் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க நேரம் கொடுத்தவங்களுக்கு நன்றி தேங்க்யூ சார் நன்றி